ஏத்த நானும் கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், கேட்கவே முடியல பாருங்க. இது ஜானகி அக்கா தான் வந்துட்டாங்களா, அவங்க கிட்ட பேசுறீங்களா என்ன? அவகிட்டயா? நானா? ம் ம் அவ மூஞ்சில கூட நான் முழிக்கிறது இல்ல. ஏதோ நல்ல மாதிரி வந்து பக்கத்துல உக்காருவா. அத்தை காப்பி சாப்பிட்றீங்களா அத்தை, அத்தை சோறு சாப்பிட்றீங்களா அத்தை அப்படின்னு ஏதாவது ஒன்று கேட்பா. அவ கேட்குற தோரணையிலே தெரியவனா நடிச்சுக்கிட்டு திரியிறான்னு. ஏமா அப்படி சொல்றீங்க? மருமவளும் நமக்கு இன்னொரு புள்ளத்தான். ஏன் நம்ம பிள்ளைங்கெல்லாம் வந்துட்டு நம்ம கை வேலை வாங்கி செய்வாங்கலாம் நினைக்கிறோமா? அப்படிலாம் நினைக்க கூடாதுமா, விட்டுட்டு போங்க. உன் மருமவளையெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கவே தங்கத்துலையும் தங்கம், உரசி பார்க்கவே தேவையில்லை. இந்த இது இருக்கு பாரு, வெளியே மட்டும்தான் தங்கமா மினுமினுன்னு இருக்கும். உரசி பார்த்தேன்னு வச்சுக்க இரும்புக்கு வேற தாராது. நீங்களே மருமவளை போய் இப்படி குறை சொல்லலாமா? ஏன்னா கடைசி காலத்துல நமக்கு எல்லாமே செய்ய போறவ மருமவத்தான். மருமவளை இப்ப விட்டு கொடுத்து பிடிச்சா அது பண்ணாதானே பிற்காலத்துல நமக்கு ஏதாவது ஒண்ணு செய்வாங்க. எனக்கு சூனியம் வேணா செய்வா, இவ எனக்கு எல்லாம் செய்வான்னு நினைக்கிறியா? ஏமா நீ வேற.
ஷோ, என்ன சத்தம் இது? சி, தூங்கும் போது அப்படியே அது வந்துட்டு. ஷோ, வீட்டுக்குள்ள பூனை வந்திருக்கும் போல கத்திக்கிட்டு. சி, போங்கிட்டு. சும்மா இடி இடிக்குது, மழை வருதோ?
என்னங்க என்னங்க,
ஷோ, நீ ஒருத்தி கம்முனு போங்கிட்டு.
உங்களுக்காக சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், வாங்க சாப்பிட்றதுக்கு.
தூங்கும் போது தான் சோத்தை கொண்டுட்டு வருவா, எல்லாத்தையும் கொண்டு வருவா. போங்கிட்டு.
உங்களுக்காக ரத்த பொரியல் செஞ்சு வச்சிருக்கேன், வாங்க சாப்பிட்றதுக்கு.
ஏண்டி ஏன் இப்படி பாடாப்படுத்திட்டு இருக்க? கம்முன்னு போங்கிட்டு.
வந்து சாப்பிடுங்க.
மனுஷனை நிம்மதியா தூங்க விட்டு போங்கிட்டு.
என்னங்க, எனக்கு உங்ககிட்ட பேசணும் போல இருக்குங்க, எந்திரிங்க.
நான் தூங்கும் போதுதான் நீ பேசுவ, எல்லாமே பண்ணுவ. போன்னு சொன்னேன் அந்த சைடு.
எந்திரிக்க போறியா இல்லையா?
ஏய், என்ன மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க?
எந்திரிடா சொட்ட.
என்னது சொட்டையா? ஏய், உனக்கு என்ன தைரியம் தான் என்னை சொட்டைன்னு கூப்பிடுவ?
அப்படிதான்டா கூப்பிடுவேன். நான் சாவறதுக்கு காரணமே நீதானடா.
ஆமால, நீ செத்துட்ட தானே? நீ என்ன பண்ணிட்டு இருக்க என் வீட்டுல?
எது உன் வீடு? இந்த வீட்ல எனக்கும் பங்கு இருக்குது.
ஏய், இது நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது.
நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதா? சொல்லு, நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதா?
இங்க பாரு, சும்மா நிக்காத, போயிடு. என்னை பத்தி உனக்கு தெரியும்ல.
என்னை பத்தி உனக்கு தெரியாதே.
இங்க பாரு, நான் சாமியை கூப்பிடுவேன், அப்புறம் உன்னைய அடிச்சு துரத்திடும். போயிடு போயிடு.
போறதுக்கு தானே வந்திருக்கேன், உன்னையும் என் கூட கூட்டிக்கிட்டு போறதுக்கு.
இங்க பாரு, அப்படிலாம் நீ என்ன கூட்டிட்டு போக முடியாது, வெளியே போ.
நீயும் வா போவோம்.
இங்க பாரு, உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, ஒழுங்கா போயிரு.
நீயும் வா.
ஏய், ஷோ, போ.
எனக்கு சண்டை போடுறதுக்கு ஆள் வேணும், நீயும் வா.
ஏய், நீ பேய், போ பேய், போ பிசாசு போ.
வான்னு சொன்னேன்.
என்னால வர முடியாது, நீ போ.
வர முடியாதா? அப்ப உன்னை என் கூட கூட்டிட்டு போறத தவிர வேற வழியே இல்லை.
ஏய், என்ன பண்ண போற?
அப்ப நீ என் கூட வரதானே போற? வா வா.
ஐயோ, வீடு புடிச்சு எரியுது. ஏய், எல்லாம் நல்லா இருப்பியா?
பேயானதுக்கு அப்புறம் நான் நல்லா இருந்தா என்ன, நல்லா இல்லாட்டினா என்ன? நீ தான் என் கூட வர போறியே.
ஐயோ, என் வீடு புடிச்சு எரியுது, புடிச்சு எரியுது.
கூட்டிட்டு போறதுக்கு தானே வந்திருக்கேன். அப்ப புடிச்சு எரிஞ்சாதானே நீ இந்த வீட்டோடயே வருவ. வா வா.
ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க, என் வீடு போச்சு, என் வீடு போச்சு.
வான்னு சொன்ன எங்க போற? வா போலாம்.
என்ன விடு, என்ன விடு, ஐயோ நான் போகணும், என்ன விடு.
போறதுக்கு தானே கூட்டிட்டு போ வந்திருக்கேன், வா போலாம்.
ஐயோ என்னை விடு, என்னை விடு.
அட தலைவரே,
என்னங்கம்மா சொல்லுங்க.
என்ன தலைவரே, விநாயகர் சதுர்த்தி வரப்போது ஒருத்தர் வரி வசூல் பண்ணல, ஒண்ணும் பண்ணல, என்னதான் பண்றீங்க? கோவில் கமிட்டி எல்லாம் இருக்குதா இல்ல தூங்குதா?
அதெல்லாம் இருக்குது, பயலுக்கு தான் யாரும் இல்லையே. முதல்ல மாதிரி எல்லாரும் வேலை வெட்டின்னு போயிட்டாங்க. இதை இழுத்து போட்டு பாக்குறதுக்கே ஒரு ஆள் வேணுமே.
வருஷம் வருஷம் செய்றீங்க, இந்த வருஷம் செய்வீங்கன்னா எப்படி?
செய்யணும் தாமா, இல்லன்னு இல்ல. இருந்தாலும் பயலுக்கு இல்லாம நம்ம என்னத்த போய் பண்றதுன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
முயற்சி பண்ணி பண்ணுங்க, அதெல்லாம் அழகா நடக்கும் கடவுள் புண்ணியத்துல.
காப்பாத்துங்க, இந்த பத்திரக்காளி பேயா வந்துட்டா, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. என்னது, இவன் வீட்டுல இருந்து ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு.
அவன் வீட்டுல இன்னைக்கு நேரா சத்தம் கேக்குதுன்னு நினைக்கிறீங்க? தினந்தோறும் சத்தம் தான். பத்திரகாளி என்னைக்கு வீட்டை விட்டு போனாலோ அதுலதான் இந்த வீட்டுல சத்தம் தான். சும்மா நொய்யி நொய்யின்னு எதையாவது ஒண்ணு பண்ணிவிட்டு கத்தி கத்துன்னு கத்திக்கிட்டு கிடப்பான்.
ஏங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்ற ஏதோ பிரச்சனை என்னன்னு தெரியலையே.
ஆனா நீங்க வேற தலைவரே, ஏற்கனவே ஒரு தடவை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி கத்துனது. அப்ப போய் பார்த்ததுக்கே நானும் எங்க அத்தையும் மூஞ்சடி பட்டுட்டு வந்தோம். மறுபடியும் வர போகணுமா?
என்னம்மா அப்படி பேசிட்டு இருக்கீங்க? ஏதோ ஆம்பளை இப்படி கத்துறா, நீங்க பாட்டுக்கு இருக்கீங்க. நான் போறேம்மா.
இந்த தலைவர்கிட்ட நம்ம என்னதான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது. போய் முதலடி பட்டுட்டு வரட்டும்.
துருவா இங்க வா. துருவா துருவா இந்த பக்கம்.
டேய் துருவா, இங்கடா இங்க. துருவா இங்க வாங்க, இங்க வாங்க.
துருவா துருவா இங்க வா இங்க வா.
போதும்டாப்பா, கால் வலிக்கும்டாப்பா, விடுங்கப்பா. விடுங்க மாமா, கொஞ்ச நேரம் தானே இருந்துட்டு போட்டோம்.
அக்கா வா முதா வா. எம்மாடி காப்பி வைமா ரெண்டு பேத்துக்கும்.
ஆ சரிங்க தேந்தா வச்சு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ ஏமாடி, ஏ சின்ன பொண்ணு, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
ஏங்க?
மகா பிள்ளைய போய் பார்த்துட்டு அவங்களே அங்கெல்லாம் காப்பி தண்ணி சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்தாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் வாரோம். அதனால ஒன்றும் வேண்டாம், கம்முன்னு இரு.
என்னம்மா எப்படி இருக்காங்க?
எக்கா நம்ம பத்திரகாளி அக்காவை உரிச்சு வச்சுக்கிட்டு இருக்குக்கா. எனக்கு பார்த்தோன்னே அப்படியே உசுரே இல்லை, அள்ளி பிடிச்சிக்கிட்டேன் நானு. இறக்கி வைக்க மனசே இல்லைன்னா பார்த்துக்கங்களே.
ஆமாங்க, புள்ள சூப்பரா அழகா இருக்கு. வெள்ளை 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 வெள்ளைன்னு அப்படியே தக்காளி பழ கணக்கா.
ஆமா, அப்போ உங்ககிட்ட கேட்டாங்க, வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. பத்திரகாளி மாதிரியே இருந்தாளா? ஆமாக்கா, நான் என்ன பொய்யா சொல்றேன்? ஜாடையெல்லாம் அப்படிதான் இருக்கு. ஆனா அங்க இன்னொரு விஷயம் நடந்துச்சு. என்ன ஆச்சு அங்க? அந்த புள்ள மகா கிட்ட போவே மாட்டேங்குது. மகா பக்கத்திலே போறதில்ல, மத்த எல்லார்கிட்டயும் இருக்குது, மகா கிட்ட மட்டும் போக மாட்டேங்குது. மகானா ஒரே அழுக, ஐயோ என்கிட்ட வரவே மாட்டேங்கிறாளே வரவே மாட்டேங்கிறாளேன்னு. அதனால இது உடம்பு சரியில்லாம போயிருமோ என்னமோன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு போறதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ம் என்ன காரணம் இவ்வளோ பெரிய விஷயம் ஊன்ற? வேற என்னத்தை போய் பண்ண முடியும்? எக்கா நான் நினைக்கிறேன் பத்திரகாளி அக்காவே மறுபடியும் வந்துருச்சுன்னு. அவ பண்ணுனதெல்லாம் சேர்த்து அவளுக்கு பண்ண போகுதுன்னு நான் நினைக்கிறேன். என் தங்கச்சை பத்தி எனக்கு தெரியும்டி. அவ ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டா. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பா. அது வேணா உண்மைதாக்கா. கெட்டதே நினைக்காத அக்காவுக்கு தான் எல்லாரும் கெட்டதை நினைச்சாங்க. இருந்தாலும் அந்த அக்கா மனசுல இருக்கும்ல.
நான் நினைக்கிறேங்க புள்ளைய மாத்தி தூக்கிட்டு வந்திருப்பாங்கன்னு. அதுதான் அப்படியே இருக்குமோ?
நீ ஒரு சொட்டை வாய மூடல. அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, இருந்தாலும் வேற கம்முன்னு. அதெல்லாம் இப்போ அப்படி இருக்கும், அப்புறம் சேர்ந்துக்கும். என்னதான் இருந்தாலும் என் தங்கச்சி தானே எனக்கு இல்லை. எக்கா நான் தான் சொல்கிறேன்ல, நீ ஒரு எட்டு வந்து பாரே. நீ பார்த்தீன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாக்கா. இல்லைம்மா, எனக்கு வாழ்க்கை முடிகிற வரைக்குமே அவன் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு இருக்கேன்.
ஏங்க எல்லாத்துக்கும் நல்லது கெட்டது சொல்றவங்க நீங்க தான். நீங்களே இப்படி வீம்பு பிடிச்சா எப்படி? வா வந்த புள்ள எப்படி அழுவுது தெரியுங்களா?
உங்களுக்கெல்லாம் அவ அழுறது மட்டும்தான் தெரியுது. நான் தினந்தோறும் அழுகுறேன், அதெல்லாம் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அவ்வளோதான்.
சரிம்மா, விடுமா விடுமா.
ஏக்கா உங்க வருத்தம் எனக்கு புரியுதுக்கா. இருந்தாலும் ஒரே ஒரு தடவை வந்து நீ அவன் மூஞ்ச கூட பார்க்க வேணாம், அந்த புள்ள மூஞ்ச மட்டும் பார்த்துட்டு போயிருக்கா. அதுதான்க்கா வேணும் எனக்கு. அமுதா, முதல்லனா யாருக்கு ஒரு கஷ்டம்னாலும் ஓடிடுவேன். இப்போ என் மனசே வந்து இரும்பாகி போச்சு. உள்ள ரணம் மட்டும்தான் இருக்குது. உயிர் வாழணுன்றதே ஏதோ ஒரு இதில் தான் நடந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த பையனை ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரணும். இல்லைன்னா என் தங்கச்சி போன நேரத்துக்கு நானுமே போயிருப்பேன். அதனால தான் சொல்கிறேன், அவன் மூஞ்சில முழிக்கிற அளவுக்கு எனக்கு ஒன்றும் தெம்பு இல்லைம்மா.
சரி விடு அமுதா, அந்த கதான் போட்டு தூரம் சொல்றாங்கல்ல, விடு விடு.
சரி, போட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன், போட்டோவாவது பார்க்குறீங்களா? இல்லைம்மா, எதையும் பார்க்குற நான் மனசில் இல்லை. அவளோட சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிற அளவுக்கும் நான் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அவளை முடிச்சது முடிச்சது தான். அவன் என் வாழ்க்கையில் கிடையாது. அவன் இருக்கானே அந்த கஞ்ச பிசினாரி, அவனும் என் வாழ்க்கையில் கிடையாது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் லத்தீஷ், திஷாந்த் இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, நம்மளோட ஸ்டோரியை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்துட்டு உங்களோட சஜஷன் சொல்லுங்கள், என்ன மாதிரி கண்டென்ட் கொண்டு போகலாம், எது மாதிரி கண்டென்ட் கொண்டு போனால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிறது நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு. மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பண்ணிவிடுங்க.